எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது ஒரு என்ன சொல்கிறது அஞ்சு வருஷம் கழித்து சாகோட படம் வருது அப்படிங்கிறது அது நான் ஸ்பாட்டுக்கு போகாத ஒரு படம் கூட சொல்லலாம் மற்ற எல்லா படத்துலேயுமே நான் வேலை பார்த்துருக்கேன் இந்த ஒரு படம் தான் வேலை பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் வேலைன்னா ஸ்பாட்டில் போய் பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் ரொம்ப என்ன சொல்கிறதுனா மைண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பறந்து போ பற்றி ஏழுகிடல் ஏழுமலை முன்னாடியே ரிலீஸ் ஆனாலும் முன்னாடியே ரெடி ஆனாலும் பறந்து போ ரிலீஸ் ஆகுது ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு சார் ஜாலி ஜாலி மூடில் படம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அது பறந்து போக முன்னாடி வரது இன்னும் சந்தோஷம் இந்த என்ன எப்படி பேசுனே தெரில ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு மைண்ட் ரொம்ப அந்த மாதிரி இருக்கு ஏன்னா சார் வந்து அடிக்கடி சீரியஸாகவே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல ஆனால் நாங்கள் பயங்கரமாக ஜாலியாக டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது எவ்வளோ வருத்திருக்கும் ஏன்னா எனக்கு அதிகமாக காமிச்ச படம் காமெடி படங்கள் தான் வேண்டுமே ஒன்றா சேர்ந்து பார்ப்போம் அதிகமாக பார்த்த படங்கள் காமெடி அது மிட் நைட்டு ஆகிட்டுனாலே அந்த சீடி எப்படிலாம் உள்ளே லாக் பண்ணி வச்சு எடுத்து எடுத்து சொல்லுவார் எடுத்து வச்சோம்னா ஃபுல்லாக காமெடி படமாக தான் இருக்கும் மைக்கேல் மலை காமராஜா அது ஒரு கிட்டத்தட்ட நூறுத்துக்கு பார்த்து சொன்னீங்க அந்த படத்தை மைக்கிள் மலக் காமராஜா பஞ்சாஜந்தகம் ஒரு நாள் அது எந்த அளவுக்கு இருக்கும்னா ஞாபகம் வச்சு யாவை வச்சு அந்த படத்தெலாம் கேட்டுப்போம் அந்த படத்தை எடுத்து அந்த படத்தை எடுத்து நானே நகரட்டிவ் அந்த காமெடி படங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்னையவே வந்து கலவாணி வந்தப்போ வந்து இந்த மாதிரி தான் நீ படம் பண்ணணும் ஏன்னா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க அந்த படத்துக்கு கலவாணி படத்துக்கு டேய் இப்படி படம் பண்ணிவிடுவாடா எப்படி பார்க்க ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை பயங்கரமாக ஆடியன்ஸ் வந்து ஒரு லைஃப்பை ஒரு நிஜத்தை பார்த்து அந்த நிஜத்தை அக்செப்டபுளாக நேர்மையாக அந்த நெஜம் வந்து அவங்கள வந்து தப்பான விஷயமாக யோசிக்க வைக்காமல் அந்த நெஜம் அந்த வாழ்க்கையை ரசித்து அவங்க சிரிக்கணும் வாழ்க்கைக்குள்ள நம்ம கூட்டுருக்கற பிள்ளை நம்ம கொடுத்துருக்க நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சு அவங்க சிரிப்போம்ல அந்த மாதிரியான மூமெண்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு ஒரு படத்துக்கு போயிருந்தோம் நானும் சாரும் ஒரு ஒரு செகண்ட் ஷோக்கு போயிருந்தோம் படம் ஆரம்பிச்சு படம் பேர் சொல்லுவான்னா படம் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் என்னடா படம் வரப்போன்னு கூட்டி விண்ட்டார் நான் ரொம்ப வெயிட் பண்ணேன் சார் இதுக்கப்போ இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து கிழிச்சாங்க நீ வாடா அப்படி கூட்டி வந்து கூட்டி வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த படம் அந்த படத்தோட காமெடி வந்து ஆதி தேட்டியில் இருக்கு எனக்கு இந்த படத்தோட டிவிடி வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்போ நான் சொன்னேன் சார் இந்த படத்தை நம்ம தேட்டருக்கு போனோம் இந்த படத்தை தேட்டருக்கு போய்ட்டா பாயில் கூட்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னேன் டேய் இந்த படத்தை டிவிடி வாங்கிட்டு வாடா காமெடி மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்புறம் வாங்கிட்டு வந்து பார்த்தா அந்த கா அந்த டிவிடி அந்த படத்தோட காமெடியை எத்தனை நாள் பார்த்தானே தெரியாது அது சார் நினச்ச படம் அந்த காமெடி பார்த்துக்கிட்டே இருப்பேன் விழுந்து ஒன்று சிச்சுட்டே இருப்பார் அப்போது அவன் பேசுகிறது எல்லாமே அதிகமாக ரெண்டு பேரும் தனியாக இருக்கும் போது பேசுகிறது எல்லாமே பயங்கர காமெடி சென்ஸாக என்னோட என்னோட விஷயம் இருக்குல்ல எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஹியூமர்ஸை வந்து அதிகமாக வெளியே எட்டு வந்தது அவர் தான் என்ன என்னை பற்றி பேசிகிட்டே இருப்பாரு என்னை பற்றி கேட்டுகிட்டே இருப்பாரு அது எல்லாமே பயங்கரமாக வந்து தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ ஒன்று நடந்துச்சு அப்போ நான் ரொம்ப இன்னசெண்டாக இருப்பேன் தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பாம்பு கிடிச்சிருச்சு ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு நடந்துருச்சு அப்போ நான் வந்து பயங்கரமாக அவர்கிட்ட வந்து அழுது வீட்டுக்கு போனி ஆஃபீஸ் பண்ணிச்சுட்டு இருக்கும் போது ஊருக்கு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டுங்க ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னாங்க அப்போ நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவள் இருந்துட்டே வந்து பாஸ்போர்ட் திருநெல்வேலிக்கு போக தேவையில்லடா அப்படின்னு எனக்கு அப்போ வந்து இப்போ நினச்சி பார்க்கும்போது பயங்கரம் இப்பெல்லாம் எந்தக்குமே சொல்லிட்டு அவள் அப்போ வந்து அது அதை தெரியாத மாதிரி இருந்து காது பக்கத்து வந்து சொன்னாருடையே திருநெலிக்கு போகுது இருக்கா பாஸ்போர்ட்டு டிக்கெட் போட்டால் போயிட்டு வராதுன்னு சொன்னார் ரெண்டு பேருமே நிறைய நாள் வந்து அதுக்கப்புறம் எப் எந்த பாயிண்ட்டில் நாங்கள் மாறணும்னு யோசிச்சு பார்த்தா இனி ரெண்டு இனி ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப சீரியஸாக மாற்றின பாயிண்ட்னால் ஈழ பிரச்சனை தான் சொல்லலாம் ஈழ இஷ்யூஸ் நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த அந்த இரவுகள் தான் அரசியல் அதிகமாக அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்து இன்னசெண்ட் கிராமத்தோட வாழ்க்கை கிராமத்தில் நான் பண்ணுற சேட்டைகள் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பற்றியே பேசி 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 இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழலடா அந்த வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கா ஜாலியாக இருக்கான்னு சொல்லி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சினிமாவே வேண்டாண்டா அப்படிங்க அவரோட அந்த ஈழத்தோட பாதிப்பு உச்சம் அவரை வேற ஒரு பக்கம் திருப்பிச்சு சினிமாவை தாண்டி இது இந்த இனம் இந்த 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 மொத்த இஷ்யூஸும் அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்போ தான் முத முதலே ரெண்டு பேரும் அவர் மனசு விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கிறார் அப்போ அவர் அவர் இவ்வளோ காத்திரமான அரசியல் பேசுகிறத நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த இரவுகள் தான் என்னோட ப டோட்டலாக என்னோடய பழங்கள் என்னோடய சினிமா கேரியரே மாற்றுது அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அவர் பேசுனதுக்கப்புறம் டோட்டலாக நான் அரசியலாகவே டோட்டலாகவே ரெண்டு பேரும் பேசி பேசி சந்திக்கிற ஆட்கள் பேசுகிற ஆட்கள் சினிமா கூட வேணாண்டா ஏதாவது பண்ணி ஆகுண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய பேசிகிட்டே இருப்போம் அப்படி தான் அரசியல் வந்துச்சு அந்த அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூவாக நான் கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன் அந்த கதையில் கேட்டுவிட்டு அவர் இன்னும் ஓ அப்போ இதெல்லாம் பண்ணுமாடா இது இதை பண்ணுடான்னு சொல்லி என்னை ட்ராக் மாற்றி விட்டது இந்த தான் இல்லைனா நான் கண்டிப்பாக ஒரு வில்லேஜ் ஹியூமரான க மாதிரியான வில்லேஜ் ஹியூமரான படங்கள் நிச்சயமாக அவர் விரும்பக்கூடிய ஸ்டைலில் அவரை நம்பக்கூடிய இல்லை அவரை சிரிக்க வைக்கக்கூடிய ஸ்டைலில் படங்கள் பண்ணி வைப்பேன் ஏன்னா அவருக்கு வந்து என் படத்தில் சிரித்து போய் நான் அவன் படத்தை பார்த்து சிரிக்கணுன்னு வேண்டாம் அப்படிம்பார் அதுக்கப்புறம் என்ன நினச்சிக்கோருனா வாழை தான் ரொம்ப சிரித்து பார்த்தாரு நான் நீ நினச்சி பயங்கரமாக சிரித்து பார்க்க வேண்டாம் சிரிக்கிறது ரொம்ப பிடிக்கும் சிரிச்சுக்கிட்டே அவனு நினைப்பார் இப்போ என்னென்னா என் பையனை பற்றி பேசி பேசி பயங்கரமாக அவன்கிட்ட அவன் என்ன பண்ணான் வீக்லி ஒரு டைம் ஃபோன் பண்ணி அவன் என்ன பண்ணான் அவனை அனுப்பி விடுவான்னு அனுப்பிவிடன்னு சொல்லிட்டே எனக்கு ரொம்ப ஆசை சாகு மையனை பற்றி நிறைய கதைகள் சொல்லுவார் நம்ம எப்போது விட்ட இந்த பில்டு பண்ணி இந்த கதையெல்லாம் சொல்கிறது ஒரு அப்பாவாயிட்டோம் நம்ம நம்ம அப்பாவோம் அப்படிங்கனால நம்ம எப்போ இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்கிறது அவட்ட இவன் இப்படி பண்ணான் சார் அவன் அப்படி பண்ணான் சார் எனக்கு அந்த மாதிரி ஆசைனா லைஃப்பில் ப்ரைடாக கதை சொல்லவே இல்லை நம்ம ப்ரைடுனால் நாம் பையன் தான் நம்மளோட ப்ரைட் நினைப்போம்ல என்னடா லைஃப்பில் ப்ரைடாக கதை சொல்லவே இல்லையா பையன் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொன்னால் அது பயங்கர சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும் இப்போ அவன் வந்து சாரரசு தான் என் ஓட்டுறான் ஆள் ஆல் அப்பாஸ் லையர்னு சொல்லி இந்த வார்த்தை எடுத்துக்கிட்டான் எது எப்போ எடுத்தாலும் அதை கூப்பிட்டு கேட்டுகிட்டே இருப்பான் சார் லைஃப்பில் நடந்த மாதிரி சார் சொல்கிற கதைகள் மாதிரி நமக்குலாம் எப்போ நடக்குமா எதுக்கு வாய்ப்பு இருக்காமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ சமீபத்தில் சார் ஃபோன் அடிச்சுட்டு ஜப்பான் போயிருந்தேன் அப்போ அடிக்கடி ஃபோன் அடிச்சுட்டேன் ஜப்பானில் எங்கே போனேன் எதை பார்த்தேன் மிஸ் அண்ணன் மாயி அக்கஷ் அவ கல்லடைக்கு போ அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார் அப்போ அந்த ஒரு பாட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தார் அந்த பாட்டு நான் பார்த்துட்டு அவரை பேசிக்கிட்டு நான் காரில் வந்துட்டு இருக்கேன் ஜப்பானில் அப்போ என் பையனை வந்து ரூமில் தான் டயர்டாக இருந்தாலும் தூங்க போட்டு நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஜப்பானில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்க போயிருந்தோம் அவன் மட்டும் தூங்கிட்டு தான் நாங்கள் ஃபேமிலி அவனையும் அவனோட பாட்டியும் தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக ஜப்பான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம் போய் பார்த்துட்டு பேசிவிட்டு நைட்டு ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு வந்துகிட்டு இருக்கோம் காரில் ஃபோன் வருது பையனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜப்பானில் எப்போடா காணாமல் போவான் ரூமில் தூங்கிட்டு இருந்தவன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எனக்கு என்ன என்ன ரியாக்ட் பண்ணுறதே தெரில அப்போ தான் அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு அவன் கதவை கேட்டுக்களை பூட்டி போட்டு வெளியே ஓடுறது ஷார்ட்டு அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு வந்துட்டு காரில் பையனை காணும் ஜப்பானில் அவங்க அம்மா அப்போ அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழுறாங்க பையனை காணும் பையனை காணும் அப்படின்ட்டு ஜப்பானில் குட்டி குட்டியாக ரூம்லாம் என்னென்னு கத்திட்டு கற்றுனா பயந்து வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமாக ஏதோ சம் ஆக்கிய டோட்டலாக ஏதோ நடக்க போகுது ஏன்னா எனக்கு வந்து அந்த ஹோட்டலோட காரிடர் அந்த லிஃப்ட்டு ஏன்னா அவங்க என்னென்னா பண்ணுவோன்னு எனக்கு தெரியும் இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணிவிடுவான் பட் அது உள்ளே போய் திருப்பி அங்கேருந்து வெளியே வர லிஃப்ட்டுகள் லாக் ஆகிப்பானா அப்படிங்கிற எல்லா பயம் வந்துட்டு போகுது வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழித்து ஓ பெரிய துன்பத்துக்கு தயாராக போகும் அப்படிங்கிற பயத்தில் நான் வேகமாக அங்கேருந்து ஓடி வரேன் ஜப்பான் ஹோட்டலுக்கு ஓடி வரேன் வந்தால் ரிசப்ஷனில் ரெண்டு ஜப்பான் ஆண்டிகி மட்டும் உட்காந்து அவன் வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தான் ஒரு மூணு மூன்றரை ஆகுது நான் ஓடி வந்தால் அவனை தூக்கிட்டேன் தூக்கிட்டு அப்போ என்னடா அப்படின்னு கேட்டால் கண்ணு மட்டும் இருந்துச்சு அவனுக்கு நீ எங்கே போனேன் அப்படின்ட்டு கேட்டான் நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் தூங்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு கேட்டேன் அப்போ அவங்க அவங்க பாட்டி வந்தாங்க பயங்கரமாக அழுதாங்க அப்போ தான் இந்த மாதிரியான வேர்ல்டு அந்த ஆட்டிடியூட நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க என் லைஃப் கிடையாது எங்கள் அப்பா கூட நான் இருந்ததே இல்லை நான் வேலைக்கு போனேன் எங்கள் அப்பா நான் வேலைக்கு போகிற டைம் சின்ன வயசில் வேலைக்கு போகிற டைம் எங்கள் அப்பா வீட்டில் வைப்பாங்க எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவாங்க அப்பாவும் பையனும் பிரிந்து வேலை பார்த்த வாழ்க்கை என் வாழ்க்கை சின்ன வயசு நான் வேலைக்கு போயிட்டேன் அப்போ எனக்கு அந்த அப்பாவோட இன்டராக்ட் பண்ணுறது அப்பாவை தேடுறது அப்படிங்கிறது எனக்கு இல்லை அவன் அப்பா வேலைக்கு போய்ப்பானே எனக்கு தெரியும் ஆனால் இந்த தான் அவன் சொல்லேன் நீ எங்கே போனேன் என்கிட்ட கேட்டான் ஃபஸ்ட் டைமாக என்னை பார்த்து கேட்கறான் நீ எங்கே போனேன் அப்படின்னு கேட்கலாம் நாங்கள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு வீட்டு போய் சொன்னேன் என்ன நடந்துச்சுன்னு கேட்டான் இவன் எந்திரிச்சிருக்கான் என்னை காணும் அவங்க பாட்டி ஒரு ரூம் போட்டிருந்தோம் நான் தனி ரூமில் இருந்தேன் சரி அப்பா ரூமில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான் கதவை பாட்டிக்கு தெரியாமல் ஷூலாம் மாட்டி பே திரும்பி பேம்பஸ்லாம் போட்டிருந்தான் பேம்பஸ்லாம் கழட்டிவிட்டு பேண்ட் ஷர்ட் பாட்டி ஷூ மாட்டி வெளியே டோர் வந்து டோர் லாக் பண்ணிட்டு ஏன் ரூமும் போயிருக்கான் அந்த காரிடார்லேயும் நடந்து போயிருக்கான் ஏன் ரூமும் ஓப்பன் பண்ணி பார்த்திருக்கான் அங்கே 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 லாக் ஆகிருக்கு திருப்பி இங்கே ஓப்பன் இது ஓப் இது க்ளோஸ்டாக இருக்குது அவனுக்கு உள்ளே போக முடியல அந்த காரிடார்லேயே அழஞ்சிகிட்டு இருந்திருக்கான் அலைஞ்சிட்டு இருந்திருக்கான் பக்கத்து யோசிச்சு பார்த்துக்கான் தட்டி தட்டி பார்த்துக்க அவங்க தூங்கிட்டு இருக்காங்க எல்லா ஊர்மே தட்ட அமைச்சிட்டான் போய் எல்லா வரைக்கும் தட்டியிருக்கான் ஏதோ ஒரு ஹூமிலிருந்து ரெண்டு பேர் வெளியே வந்திருக்காங்க அவங்ககிட்ட வந்து எழுதி கொடுத்துருக்கான் மாரி செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான் டேரக்டர் மாரி செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான் எனக்கு பயங்கர ஆச்சு மருந்துச்சு அவங்க சொல்கிறாங்க அந்த ரெண்டு லேடிஸ்னு சொல்கிறாங்க டைரெக்ட் மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவன் கீழே போய் கொடுத்தோம் நீங்கள் வந்து கீழே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இங்கே உட்கார வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ நேரம் பயமாக இருந்த பயம் வந்து அவனை வந்து இந்த எக்ஸ்போசரில் இருக்கா அப்படிங்கும்போது சார் சொல்கிற சார் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து அதை பயங்கரமாக பண்ணேன் சார்ட்ட உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அது சிரித்து உருண்டு கிடந்தார் இதுக்கப்புறம் நீ வந்து உன்னோடய சினிமா மாறும் உன்னோடய மொழி மாறும் இந்த சமூகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும் நீ வந்து உனக்குள்ளே இது வரைக்கும் இது கூட்டு இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் சேஞ்ச் பண்ணுவான் அந்த பார்வையை சேஞ்ச் பண்ணுவோம் பெரிய நம்பிக்கையை கொடுப்பான்ட்டு ரொம்ப நேரடியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க மறுநாள் காலையில் நாங்கள் வெளியே அவுட்டிங் கிளம்ப கிளம்புறோம் நான் அவன் தையாக நின்றுட்டு இருக்கேன் அவன் கையை சிக்கன் பிடிச்சிட்டு இருக்கேன் எங்கேயா போய்ட்டுன்னு சீக்கிரம் பண்ணிட்டு இருக்கேன் அந்த வந்து ஜப்பான் ஆகிட்ட என் தையில நடந்து போயிட்டு இருக்காங்க அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க அப்படின்னு சொல்கிறாள் அவங்கள கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா வச்சு நாலு பேர் ஒன்று ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்பா நம்ம இந்த லைஃப் நம்ம வாழல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோண்ட சாக பறந்து போ படம் பார்த்துட்டாரு கதை சொல்லும்போது எல்லாமே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா மயன் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்தேன் சாகோட பையன் இந்த சாகோட பையன் கதையாக நான் எடுத்துக்கிறதா இல்லை சார் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்னு யோசிச்சு ஏன்னா சாக அப்பா என்கிட்ட ரொம்ப பேசுவார் அப்போ சாரோட அப்பா என்ன பேசும்போது இது சாரோட கதையாக எடுத்துக்காதுனால ஒரு டவுட் இருக்குது எனக்கு ஏன்னா அவர் லைஃப் இப்போ இப்போ இல்லை நம்ம இப்போ தான் அந்த லைஃப் வாழ்கிறோம் எங்கள் சார் வந்து அவர் சின்ன வயதாகும் போது இந்த லைஃப் தான் வாழ்ந்துருக்காரு அவர் அதிகமாக வந்து நிச்சயமாக பார்த்தா இது அவரோட லைஃப் தான் நான் எடுத்துக்குவேன் ஏன்னா ஆனால் உண்மையான சொல்ல வேண்டிய விஷயம்னா சாரோட அப்பாவும் போய் சொல்கிறது கிடையாது சார் எங்கக்கிட்ட போய் சொன்னது கிடையாது இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம் ஆளப்பா சைன்னு சொல்லும்போது எனக்கு அப்பாவா சார் ஒவ்வொரு கூட பொய் சொன்னேன் ஆனால் நான் ஏகப்பட போய் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நான் வந்து இந்த உலகத்தில் நிறைய பொய் சொன்னேன்னா தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஒருத்தர் நம்ம யார்கிட்ட போய் அதிகமாக சொல்லுவோம் யோசிச்சுப்பாங்க நம்மளை போய் நம்மளை நம்மளை இவங்களை விட்டுறக்கூடாது நம் நம்மளை இவங்க விட்டுறக்கூடாது நம்மளை வந்து இவங்க போன்னு சொல்லிடக்கூடாது நம்மளை வந்து சந்தேகப்பட்டுறக்கூடாது ஒரு நிமிஷம் கூட நம்மளை மறந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆழ்ட்ட நிறைய பொய் சொல்லுவோம் அப்படி நான் நிறைய பொய் சொன்னாலுன்னா எங்கள் டேரக்டர் தான் என்னை காதலிக்கும் போய் நீங்கள் போய் சொல்லி தான் ஆகணும் எங்கேயும் என்னோடய காதலியை தேடி போகும்போது தான் நான் போய் சொல்லி தான் ஆகணும் நிறைய பொய் சொல்லிட்டு போயிருக்கேன் ஆனால் அவர் ஒரு நாளுமே என்கிட்ட பொய் சொன்னால் தான் எனக்கு ஞாபகமே இருக்கு இப்படி போய் சொல்லிட்டாரே அப்படின்னு ஞாபகமே எனக்கு இருந்தது இல்லை பொய்யே சொன்னது கிடையாது ஆனால் அவர் அவங்க அப்பாட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இப் எனக்கு யோசித்து பார்க்கும்போது இந்த கதை வந்ததில் ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் ஆரம்பித்த நாள் வந்து சிவா தான் ஹீரோன்னு சொல்லும்போது பெரிய ஷாக்கு எல்லாத்துக்குமே சிவா எனக்கு சாக்கு எனக்கு என்ன பயம்னா மம்முட்டி சார் ஸ்பாட்லேயே நம்ம வந்து மம்முட்டி சார் சார் அதையே நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோமே இப்போ சிவா கூட எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லி பயம் இல்லாமல் இந்த படம் எப்படி இருக்கணும் இல்லை இந்த ஸ்பாட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பயம் இருந்துச்சு டெய்லி ஃபோன் பண்ணி அமுதவன்ட்ட கேப்பேன் அடிச்சு எப்படி போயிட்டு இருக்கு ஸ்பாட் அப்படின்னு கேட்பேன் அது ரொம்ப ஜாலியாக இருக்காங்க கண்டு போயி மணிமன் ரெண்டையும் நல்லா சிரிச்சு பேச்சுட்டு இருக்காங்க கண்டு சரி ஷூட்டிங் ஆமிச்சாச்சா அப்படின்னு கேட்டா சிவா ஏதோ படத்துக்கு போயிருக்காரு வந்து சார் மாறிட்டாரா இல்லை சிவாக்குள்ளே போய் மாற்றிட்டாரான்னு தெரில பயங்கரமான சிந்தைகள் இருந்துச்சு அப்போ இந்த காலகட்டத்தில் சார்ட்ட ஒரு பயங்கரமான ஒரு எண்ணியை பார்க்கும்போதெல்லாம் பேசுகிற மொழி சந்தோஷமாக ஹாப்பியாக பேசிட்டேப்பா என்னடா நம்ம சினிமா எதுக்குவோம் ஒரு காலத்தில் சினிமா எதுக்கெல்லாம் எடுக்கும் எத் எந்த ஆர்ட் நம்ம நம்ம உருவாக்க கலை எல்லாமே ஏதோ வகையில் நம்மளை சந்தோஷப்படுத்தணும் முன்னாடா நம்மளை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும்னாடா அப்படிம்பாரு நான் ஏன்னா நான் ரொம்ப டிப்ரெஷனாகவே இருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும் ஏய் எதுக்கு ப்யூட்டி எதுக்கு எவ்வளோ எமோஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் காட்டி இந்த விஷயத்தெல்லாம் காட்டி எனக்கு இந்த படம் பார்த்ததை விட அவர் படத்தை பற்றி சொன்னது அதிகம் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு இந்த சட்டை நான் சா நான் அஸ்டண்டேட்டர் ஆக்கும்போது நான் ஆஃபீஸ் பாய் ஆக்கும்போது இந்த சார்ட்டு இந்த சட்டை ஒன்று இருந்துச்சு அது நான் வந்து ரொம்ப நாள் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் நான் எடுத்துகிட்டு போய் நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது நான் ஊழல் சுற்றும் போது அந்த சட்டையை நான் போட்டு அடைஞ்சேன் திருப்பி அதே மாதிரி ஒரு சட்டையை எப்படி கண்டுபிடிச்சி எனக்கு போய் ஷாக் ஆகிடுச்சி நம்ம கொண்டு இது வந்து சொல்லாமல் வேண்டாமேனு தெரில அந்த சட்டையை போட்டுட்டு ரொம்ப நாள் நான் இருந்தேன் என்கிட்ட அந்த ஃபோட்டோஸே ராமேஸ்வரத்துலாம் போனேன் அவர் போய் சொல்லிட்டு அந்த சட்டையை போட்டு ராமேஸ்வரத்துலாம் போனேன் அவ்வளோ இந்த சட்டையை இந்த படம் ஃபுல்லாக சட்டை போட்டுருக்காரு எனக்கு அதுதான் ஆச்சு இந்த படம்லாம் சட்டை போட்டு ரோட்டில் அழஞ்சிட்டே இருக்காங்க நான் இதே சட்டையை போட்டு ராமேஸ்வரம் ஃபுல்லாக அழைஞ்சிட்டே இருந்தேன் ஏதோ வகையில் எப்படி பார்த்து எல்லா வகையிலையும் ஒரு அப் ஒரு மகனான் என்று பார்க்கும்போது இந்த கதை ஆள் அப்பா சைன்னு சொல்லும்போது பொய்யே சொல்லாத ஒரு அப்பா ராம்சார் எடுத்த படம் தான் பறந்து போ அவர் அவரை பற்றியான எந்த பொய்யுமே சொல்லாமல் எல்லா படத்துக்குள்ளையுமே அவரை பற்றியான பொய்கள் கூட நினைப்பார் அவர் உருவாக்குற மனிதர்கள்ட்ட பொய் கூட நினைப்பார் ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணும்போது நான் இப்போ டேரக்டராக நான் இப்போ வந்து நான் கற்றுக்கிட்ட லேர்னிங் என்ன அப்படின்னு அவர்கிட்ட மிக முக்கியமான விஷயம்னா தன்னை தான் உருவாக்குற கதாபாத்திரங்கள்ட்ட பொய் கூட நினைப்பாரு அது ரொம்ப பாலபாடமாக எனக்குள்ளே எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அவன் இப்படின்னா அப்படியே அவன் சொல்லக்கூடிய அந்த அந்த அதை காட்டக்கூடிய வல்லமை அதை காட்டக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்கணும் அப்படி இல்லைன்னா நீ பொத்தம் ரூபா மூடி மறைச்சி நல்ல பேர் வாங்கினதுக்காக ஒன்று பண்ணக்கூடாது பொய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் அப்படி ஒரு பொய்யற்ற மனிதர் எடுத்த படம் தான் போ அப்படி அவர் எல்லா படத்துலேயுமே அந்த பொய் இருக்காது அவருக்குள்ளே என்ன தோணுதோ அது எப்படி எடுப்பாரு இந்த படம் நிச்சயமாக ஏன்னா ரொம்ப சந்தோஷமான நாளிகளுக்கு ஏன்னா இப்போ அருண் சொன்ன மாதிரி ஜூலை ஃபோர் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு பேசி ஆகணும் ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா அவர் ப்ரொடியூசராக இருக்காரு நான் ஒரு டைரக்டராக இருக்கிறேன் சார் வந்து டைரக்டர் ஆகிட்டு மூணு படம் என்ன ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டு படம் என்ன ரிலீஸ் ஆகுது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இதில் முக்கியம் சொல்ல கிரேஸ் அவங்க கும்பலாங்க நைட்ஸ் பார்த்துட்டு பயங்கரமாக பிடிச்ச ஒரு ஆக்டர் சாக படத்தை நடிக்காமல் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு எனக்கு ஏன்னா நிச்சயமாக ஒரு அவங்களாம் வேறு ஏதாவது படத்தை ஒரு பயம் வரும் என்னால் இந்த படத்தை மாட்டிட்டாங்கன்னு தோணும் பட் சாக படத்தை நடிக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் இந்த பையன் எனக்கு வந்து நிறைய நேரத்தில் அவன் வந்து மயனை ஞாபகப்படுத்தினான் ஏன்னா அப்படியே அவன் வந்து தான் தான் பையனை பார்த்ததை அவனோட ஆட்டிடியூட்டை அவனுக்குள்ளே அவன் ஒரு விஷயத்த எவ்வளோ சவுண்டாக கேட்பான் ஒரு விஷயத்தை எவ்வளவு நாசுக்காக கேட்பான் எப்படி லாக் பண்ணுவான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இவனை உருவாக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு என்னோட ஃபாதர் என்னோட அப்பா ராம் சார் வந்து அவர் எடுத்து அந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன என்னையை உருவாக்குன்னு அந்த ஃபீல்டில் தான் நான் பார்க்குறேன் என்னிய வந்து அவர் அவட்ட என்னெல்லாம் ஆசைப்பட்டேன் என்னையை எப்படி உருவாக்குனாரு அந்த ஃபீல்டில் தான் அந்த படத்தை பார்க்குறேன் நிச்சயமாக எங்கள் ஃபேமிலியோட திருவிழானே சொல்லலாம் இந்த படம் எல்லோரும் சொல்கிறாங்க மாரிசிவாஜி உருவாக்கிட்டார் மார்க் சிவவாஜ் சொல்லி அதான் சொல்கிறேன் என்கிட்ட இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே அவர்களால் உருவாக்கப்பட்டது என்கிட்ட இருக்கிற அரசியல் நேர்மையோ இல்லை என்கிட்ட இருக்க குறைந்தபட்ச நல்ல விஷயம் எதாவது இருக்குதுன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அது அது நான் அப்படி வாழலை அப்படி ஒரு வாழ்க்கைய இந்த வாழ்க்கை எனக்கு இந்த சமூகம் எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்கவே இல்லை இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே சந்தேகத்துக்குரியது தான் இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே இவனுக்கு கொடுக்கலாமா இவனுக்கு வேண்டாமா இவன் இவன் இந்த சமூகத்துக்கு தேவையாக வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே வச்சுருந்த சமூகத்துக்கிட்ட எனக்கு என் லைஃப்பில் இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே என்னோடய இயக்குனர்கள் கொடுக்கப்பட்டது ஒரு காதல் மேலே ஒரு பிரியத்தின் மேலே அன்பின் மேலே பண் நம்ம அப்பா அப்படிங்கிற கேரக்டரையே அப்பாங்கிற ஒரு கேரக்டர் அப்பாங்கிற வாழ்க்கையின் மீதே எனக்கு ஒரு பெரிய பிரியத்தை கொடுத்தது அவ்வளோதான் நான் அவ அப்பா இருக்கேன் அப்பாவாக இருக்கேன் அப்படிங்கிற ப்ரைட்னஸியே ஏன்னா இது இல் இது இல்லைன்னா நான் வேகமாக அப்பாவாக இருந்திருப்பேன் ஒரு பையன் படம் தான் ஓகே அவன் அவன் வேலையை பார்க்க நம்ம நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னு இருந்திருப்பேன் ஆனால் இப்போ டெய்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன் எங்கிட்ட இருக்கிறத விட இப்போ அவன் ராம்சார் இப்போ தான் அதிகமாக சாட்டை போகணும் சாட்டை போகணும்னு சொல்கிறான் என் என்னை நேசித்ததை விட என் பிள்ளைகள அவள் நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எனக்கு உண்மையாக பொறாமையாக இருக்குது என்னாடி நீ வேணா அவனை அனுப்பிவிட்றா அப்படிங்கிறது சார் நான் வட்டுமா அப்படின்னு கேட்டால் நீ வந்து என்ன கிடைக்கி என்ன பண்ணப்பா அவன் அனுப்பிவிடு அப்படின்னு கேட்கறாரு அவன் போகான் அவன் போய்ட்டு அவன் இப்போ ஐஸ்க்ரீம் வேணும் எப்படி கேட்குறான் அவன் ஐஸ்க்ரீம் வேணும்னு கேட்க மாட்டேன்றான் ராம்சார் ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு கேட்குறான் ஏன்னா அங்கே போனால் அவன் வாய்ப்பு கொடுப்பான்னு ஒரு தெரியும் அவன் அப்படி ஆகிட்டான் எல்லாத்துக்குமே எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு என்னென்னா மைண்டை என்ன தோணுதுன்னா அவன் அப்படியே வளர்கணும் அந்த ஷேடோவில் அவன் சாக்கிட்ட ஏன்னா என்னையால் அவ்வளோ அறிவை அவ்வளோ நாலேஜை புகட்ட முடியுமான்னு தெரியாது ஏன்னா நான் ஏதோ வழியில் இனி அறியாமலே சமூகத்தின் மீதுக்கு பயத்தை தான் அவனுக்கு புகட்டுறேன் சமூகத்தின் மீது பயத்தையும் அவநம்பிக்கையும் தான் சம் ஏதோ வகையில் நான் அவன்கிட்ட இனி அறியாமல் இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன் இப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா நீ அப்படின்னு சொல்கிற துணிச்சல் வந்து என்கிட்ட இல்லவே இல்லை அதை நான் நிறைய இடத்தை உணர்ந்துருக்கேன் பிள்ளைங்கள்கிட்ட நான் உணர்ந்துருக்கேன் ஏ அவன் விடும் அவன் அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொன்னதே கிடையாது நான் ஏன் அவன் அப்படி பண்ணுறான் அவன் அப்படி பண்ணுறான் இது தப்பாக இருக்கு தப்பாக அனுப்பிச்சிப்பாங்க எதாவது தப்பாக அனுப்பிச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே பண்ணான் ஆனால் அவங்கன்னு டேய் நீ பண்ணுறா நீ குத்திட்டா நீ ஆடுறா நீ ஓடுறா அவன் விடுறான் அவனை விடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு சொன்னார்ல அதே மாதிரி அவனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காரு அவனோட அவினா அவரே பேர் வச்சு ரெண்டு பேர்த்தையும் அவங்களோட பார்வையில் வளர்க்குறாரு நிச்சயமாக எனக்கு அந்த நம்பி அந்த சந்தோஷம் ஒரு முக்கியமான சந்தோஷம் பறந்து போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லோரும் இந்த படம் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ எனக்கு எனக்கு என்னென்னால் நிறைய பேர் பார்க்கும்போது உங்கள் சாக சாக படம் பார்த்தேன்னு யாருன்னு சொல்ல மாட்டாங்கிட்ட எல்லாருமே சாரை பார்த்தேன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு வருஷத்தில் சாரை பார்த்தேன் ராம் சாரை பார்த்தேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஒரு பெரிய சேஞ்சோட சொல்லுவாங்க உங்கள் சாரை பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய பெரிய பொறாமை இப்போ பெரிய பெருமை என்ன அப்படின்னா நிறைய டேரக்டர்ஸ் என்கிட்ட வந்து ஹிட் கொடுத்த டேரக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட தயவாரது அந்த கதையை உங்கள் சாரை தான் மாற்றி விட்டார் இந்த பாயிண்ட் தான் மாற்றி விட்டார் இந்த விஷயத்தை அவர்தான் மாற்றி விட்டார் அவர் மீட் பண்ண போகும்போது கதை சொன்னேன் அப்போ இதுதான் எனக்கு பயங்கர அஞ்சு வருஷம் படம் இல்லாமல் படம் பண்ணாமல் இருந்தது ப்ளீஸ் இருந்ததை விட எவ்ரி டேரக்டர்ஸ் எவ்ரி எல்லாருமே வந்து நீ பார்க்கும்போதுலாம் உங்கள் டைரக்டரை மீட் பண்ண கொஞ்சம் ஓப்பன் ஆகிடுச்சு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகிடுச்சு அப்படி சொல்லும்போது அது அது ஏதோ வகையில் அவர் வந்து பயங்கரமாக வெளியே போய்கிட்டே இருக்காரு எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்காதுன்னு இல்லை இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் கூட இப்போ வரைக்கும் ராம் அப்படிங்கிற ஆளுமையின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையும் மரியாதையையும் எதிர்பார்ப்பையும் வைத்திருக்க இந்த தமிழ் சமூகத்துக்கு என்னோட இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் சார்பாக நன்றி சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாருமே உங்கள் சாகப்படம் எப்பங்க வரும் உங்கள் சாகப்படம் எப்போங்கன்னு கேட்டே இருப்பாங்க எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்களை அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வந்திருந்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி இதில் ஒர்க் பண்ணவங்க எனக்கு நிறைய வந்து நான் ரொம்ப எமோஷ்னலாக டக்குன்னு பற்றியே பேசுனதுனால இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலாக எனக்கு தெரியும் எங்கள் அத்தனை பேருமே தயா வந்து சந்தோஷம் வந்து மாமன்னில் ஒர்க் பண்ணும்போதே நான் வந்து பழக்கம் ரொம்ப என்னது ரஹ்மான் சாகோட மைண்டில் என்ன ஓடிட்டுருக்கு அப்படின்னா நைஸாக விட பேச்சு தான் தெரிஞ்சுக்குவேன் ரொம்ப என் மேலே பெரிய நம்ப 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 நம்பிக்கை மையத்தை வச்சுக்கக்கூடிய ஒரு மியூசிக் இப்படி மியூசிக் ஆகிட்ட சாக படத்தில் ஓப்பன் ஆயிட்டா அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒவ்வொருத்தருமே இந்த படத்தில் அவங்களோட உழைப்பை பெருசாக போட்டுருக்காங்க சிவா சார் நிறைய பேசணும் இருக்கிற மேடைகள் நிறைய இருக்குது சாக சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க சிவா சார் ஏன்னா சார் எப்படி சார் பாட்டு போச்சு அப்படின்னா ஒரு ஹீரோவை பற்றி சிரித்து சாக சொல்கிற ஃபஸ்ட்டு படம் இதுதான் தான் அது அவர் மற்ற ஸ்வூட்டீஸ் பாட்டை கேட்கும்போது கொஞ்சம் அவட்ட ஒரு சின்ன இது இருக்கும் ஆனால் இந்த ஸ்வீட்டிஸ் பாட்டை கேட்கும்போது போது அவள் அறியாமலேயே அது ஒரு முகத்தில் ஒரு பெரிய புன்னகை வந்துகிட்டே இருக்கும் அந்த புன்னகைக்கு ஒரே காரணம் சிவா சார் தேங்க்யூ சார் எல்லாத்துக்கும் என்னாடி அப்போ ஸ்டார் வாழை எங்கள் தெரியும் குடும்ப குடும்ப கம்பெனி மாரி ஆகிட்டிங்க வாழைக்கு அவங்க கூட சப்போர்ட் உங்களுக்கு தெரியும் ஏன்னா வாழை இப்போ பறந்து போக மூலமாக தான் வாழை நடந்துச்சு இப்போ பறந்து போகாத எல்லோரும் மீட் பண்ணி பேசிகிட்டே வைப்போம் அப்போது அந்த கேப்பில் வாழை ஆரம்பித்து வாழையை பண்ணிடலான்னு போயிட்டோம் ஏன்னா இப்போது வாழை வந்ததுக்கப்புறம் அது தேட்டருக்கெல்லாம் பறந்து போ அடுத்த படமாக ஹ ஹாட் ஸ்டாரோட அடுத்த படமாகவே பறந்து போக வர்றது அப்படிங்குற ஒன்று இருக்குல்ல அது ஏன்னா தொடர்ந்து ஹாட்ஸ்டாவோட பேசிகிட்டே நம்ம அப்படின்னு சொல்லி சந்தோஷம் இந்த சாத்தியப்படுத்திய பிரதீப் சார் நகன் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நிச்சயமாக இது ஒரு சினிமா என்ன சொல்கிறது ஒரு சினிமா எப்படி இருக்கணும் ஒரு சினிமா வந்து ஏன் பார்க்கணும் ஒரு சினிமாக்குள்ளே இருந்துட்டு நம்ம வெளியே போகும்போது என்ன மாதிரி உணவோடு போகணும் உ இவ்வளோ வயசானதுக்கப்போம் இவ்வளோ கிட்ட தான் ஐம்பது வயசு ஆயிடுச்சவருக்கு ஐம்பது வயசானதுக்கப்போ அவள் நினைக்கக்கூடிய இயங்கக்கூடிய விஷயம் என்னென்று இருக்குல்ல அவள் இயங்கக்கூடிய விஷயம் என்னென்னிருக்குல்ல எங்ககிட்ட என்ன இயங்குகிறோ அதுதான் மொத்த தமிழ் சமூகத்துலேயுமே அவன் இயங்குவாரு அப்படியான படமாக பறந்து போயிருக்கும் பறந்து போக நிச்சயமாக உங்களை சந்தோஷப்படுத்தும் வந்திருந்த எல்லாத்துக்கும் உங்கள் நன்றி நிச்சயமாக அந்த படத்தை நீங்கள் வந்து மக் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகணும் என்னையை எப்படி உங்கள் நல்லாவே தெரியும் என்னையை நீங்கள் அதிகமாக கொண்டு போய் சேர்த்தது தான் அதுக்கு ஒவ்வொரு காண ராம் சார் ராம் சார் என் மேலே காட்டுற தான் நீங்கள் வந்து முதுவாக என்னோட என்னோடய போர்ட்ரேட் அப்படிங்கிறது ராம்சா எனக்கு காற்ற பிரியந்தான் உங்களுக்கு எனக்கு நிறைய பேர் என் மேலே மரியாதைக்கு ஒரே காரணம் ராம்சார் மாதிரி ஆளுமை மாலி செல்வராஜ் இவ்வளோ நம்புகிறாரு மாலிசெல்வாஜி எவ்வளோ பிரியப்படுறாரு இந்த போட்ரேட் தான் வந்து என்னுடைய நான் என்னோடய கதைகளை என் கதைகள் மீது ஒரு நம்பிக்கைத்தன்மை ஏற்படுத்திச்சு ஒருத்தர் இவ்வளோ ஜெனூனான இவ்வளோ லிட்ரேச்சரான இவ்வளோ உலக அரசியல் இவ்வளோ இலக்கியம் தெரிஞ்ச ஒருத்தர் மாலிசெல்வராஜோடய படைப்புகளை தாண்டி மாலிசெல்வாஜி நம்புறாது அவனை நேசிக்கிறாரு அவனை கைக்குள்ளேயே வச்சுக்கிறாருன்னா இந்த போட்ரேட் இருக்குல்ல இந்த போட்ரேட் தான் என்னோட அடுத்தடுத்த கதைகளை யோசிக்க வச்சுச்சு அப்படியேப்பட்ட போர்ட்ரேட் கொடுத்தது மீடியா அந்த மீடியா என்னையை கொண்டாடியது போலவே இந்த பறந்து வாளையை கொண்டாடியது போலவே பறந்து போவேன் நிச்சயமாக கொண்டாடி மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் நம்புவேன் நன்றி லத்